எப்படி அலங்கரித்து கொண்டாலும் உன் வசீகர பார்வையின் முன் அத்தனையும் அலங்கோலம்தான். எண்ணங்களுக்கு பஞ்சமே இல்லை. உனக்கான ரசனையில் தொடர்கிறது முற்றுப்புள்ளி இன்றி நினைக்க நினைக்க இனிமையாய். அத்தனை மன அழுத்தத்திலும் ஒரு ஆறுதல் என்றால் அது நீயே. உன் நினைவு அசை போட என் நிழலும் துணை சேர பாதமும் பயணிக்கிறது நாம் நடந்த பாதையில். கோர்த்த வார்த்தைகளை சேர்க்கும் முன் கொட்டி தின்கிறது வெட்கம். காணாத போதும் கண் முன்னே நடமாடும் என் விழிகளின் ஜீவன் நீ. நீரில் மூழ்கியும் அணையவில்லை உன் நினைவு தீ. உனக்கும் தான் எத்தனை சுயநலம், என்னை மறந்து உன்னையே நினைக்க வைத்து விட்டாயே நினைவாகி. சாரல் மழையோடு தூறலாய் நம் காதல் சேர்ந்தே நனைகிறது என்னை ஆசை மழையில்.